ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி தக்காளி சாதம் செய்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். தக்காளி சாதம் நிறையா டைப்பில் நம்ம செய்ய முடியும். இப்போ முதலாவது ஒரு முறையை தான் நான் எப்படி செய்கிறதுங்கிறத காட்டுறேன். இது ரொம்ப ஈஸி. இதுக்கு வந்து மட்டன் பலாக்கொட்டை போட்டு குழம்பு வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் வேறு ஏதாவது ஒரு சைட் டிஷ் கூட செஞ்சு சாப்பிடலாம். பேச்சுலர்ஸும் செஞ்சிடலாம் இதை. இதுக்கு ஒரு தக்காளி, பிரிஞ்சி இலை, கொஞ்சம் வெங்காயம், பூண்டு, ஒரு நாலு கிராம்பு, ஒரு டம்ளர் ரைஸுக்கு ஒரு சின்ன பச்சை மிளகாய் ரெண்டு மூணு வச்சு போட்டிருக்கிறேன் நான். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயில் இந்த பிரிஞ்சி இலை பச்சையாக கிடச்சதுனால போட்டிருக்கிறேன். நீங்கள் கடையில் கிடைக்கிற காஞ்ச இலையும் போட்டுக்கலாம். ஒரு மூணு அல்லது நாலு கிராம்பு அது மட்டும் போட்டு, வேறு பட்டை கிராம்பு இஞ்சி வேறு எதுவுமே வேண்டாம். இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு இந்த பூண்டு மட்டும் ஒரு நாலு பல் தட்டி போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு டம்ளர் ரைஸுக்கு இது நான் செய்து காமிச்சிருக்கிறேன். நீங்கள் கூட ரைஸ் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கூட போட்டுக்கோங்க. மூணுலேருந்து நாலு கிராம்பு போட்டால் போதும். பூண்டு ஒரு நாலு அல்லது அஞ்சு பல், ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, இது மட்டும் போட்டால் போதும். இப்போ இந்த பூண்டு வதங்கின உடனே வெங்காயம் பச்சை மிளகாயையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கிடணும். இதில் முதல்லையே நெய் சேர்த்து வதக்குனிங்கன்னா அது ஒரு மாதிரி வாசனை வித்தியாசமாக வரும். இந்த மாதிரி வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு, அதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா நம்ம போட்டிருக்கிறது ஒரே ஒரு டம்ளர் ரைஸு தான். நான் வந்து jeeraga samba rice use பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பாசுமதி ரைஸை யூஸ் பண்ணாலும் சரி, அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண புழுங்கல் அரிசி, நம்ம ponni அரிசி யூஸ் பண்ணுறோம்ல, அது வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னாலும் இதே மாதிரி தான் வரும். ரைஸை நம்ம எப்பயும் போல் வேக வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் போட்டு நம்ம கிண்ட போகிறோம். இப்போ ஒரே ஒரு தக்காளி போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு தக்காளி போதுமானது. இந்த தக்காளியை போட்டு நல்லா வதக்கணும். வதங்கினா நல்லா வதங்கி அது நல்லா ஸ்மாஷ் ஆகி வெந்துடணும். அந்த ஸ்டேஜில் கொஞ்சம் அந்த மல்லித்தழையை போட்டு நல்லா கிண்டிட்டு இப்போ வந்து இதை அடுப்பை விட்டு நம்ம இறக்கிக்கணும். இறக்கிக்கிட்டு இந்த சாதத்தை இதில் போட்டுக்கிறோம். ஒரு டம்ளர் ரைஸு, அது என்ன ரைஸ் வேணாலும் நீங்கள் அதுக்காக தகுந்த அளவுக்கு தண்ணி வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ ஜீரக சம்பான்னா ரெண்டு டம்ளர் போதும். சாதாரண புழுங்கல் அரிசினா ரெண்டே முக்கால்லேருந்து மூணு டம்ளர் வரைக்கும் வைப்போம். அது மாதிரி வச்சு கூட வேக வச்சுட்டு அந்த ரைஸை இதில் போட்டு இப்படி லேசாக பெரட்டி பெரட்டி விடணும். இதில் நீங்கள் பட்டை கிராம்பு, பட்டை ஏலக்காய் சேர்க்கலை, கிராம்பு மட்டும்தான் சேர்த்துருக்குறோம், பூண்டு சேர்த்துருக்குறோம், பிரிஞ்சி இலை சேர்த்துருக்குறோம். இதோட வாசனை ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மட்டன் குழம்பு கூட சாப்பிட்லாம், அல்லது ஒரு துவையல் அல்லது ரைத்தா ஏதாவது செய்து சாப்பிட்லாம், அல்லது வெஜிடபிள் குருமாவோ அல்லது உருளைக்கிழங்கு குருமாவோ செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.